கிறிஸ்தவ மிஷனரிகள் இல்லை அப்படின்னா இந்த நாட்டில் கல்வி அனைவருக்கும் மறுக்கப்பட்டிருக்கும். இந்த நாட்டிற்காக மிஷனரிகளாய் தன்னுடைய உயிரையே தியாகம் செய்து தன்னுடைய தேக்கு உடலை தீக்கு இரையாக்கி ஏழை எளிய மக்களுக்காக தன் உயிரையே கொடுத்த விலை உயர்ந்தவர்கள் தான் கிறிஸ்தவ மிஷனரிகள். இந்த கிறிஸ்தவ மிஷனரிகள் இல்லை என்று சொன்னால் இந்த நாட்டில் நிறைய ஒழுக்க சீர்கேடுகள் நடந்திருக்கும். இதையெல்லாம் மாற்றி இந்த நாட்டிற்கு நன்மை செய்தவர்கள் கிறிஸ்தவ மிஷனரிகள். நல்ல மருத்துவத்தை கொண்டு வந்தவர்கள் கிறிஸ்தவ மிஷனரிகள். நல்ல கல்வி அறிவை கொண்டு வந்தவர்கள் கிறிஸ்தவ மிஷனரிகள். இந்த நாட்டிற்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்தவர்கள் கிறிஸ்தவ மிஷனரிகள். இப்படி அனைவருக்கும் கல்வி சமமாக இருக்க வேண்டும் என்று எண்ணினவர்கள் கிறிஸ்தவ மிஷனரிகள். நீ எங்கு எந்த தேசத்தில் எந்த நாட்டில் கல்வி அதிகமாக பெருகி இருக்கிறதோ அங்கே எடுத்து பாருங்கள், அங்கே ஒரு கிறிஸ்தவ மிஷனரி மரித்திருப்பார். இதுபோல இந்தியாவில் உலகம் முழுவதும் கிறிஸ்தவ மிஷனரிகள் அநேக இடங்களுக்கு சென்று தன்னுடைய இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பையும் அவருடைய பண்பையும் அவருடைய மேன்மையும் போதித்து அவர்களுக்கு நன்மையும் செய்தார்கள். இதுதான் கிறிஸ்தவ மிஷனரிகளின் பண்பு, மேன்மை, அன்பு. இந்த அன்பை இன்றைக்கும் நாங்கள் சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இதை ஏற்க ஒரு சில இந்துத்துவ அமைப்பினர்கள் மறுக்கிறார்கள். நாங்கள் யாரையும் இந்த நாட்டில் மதமாற்றம் செய்யவில்லை. மதமாற்றம் செய்வது எங்களுடைய நோக்கம் அல்ல. இந்த உலகத்தில் யாரையும் எந்த நபரையும் மதமாற்றம் செய்ய முடியாது. ஆறு அறிவு படித்தவர்களை எப்படி ஒரு மனிதன் மதமாற்றம் செய்ய முடியும்?